ஹலோ மக்களே, Jobs to Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா ஜாப் ரிலேட்டட் தான். ஸோ இன்றைக்கான ஜாப் வேகன்சி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலில் நாங்கள் போடுற வீடியோஸில் ஜாப்ஸை பற்றி விளம்பரம் மட்டும்தான் படுத்துகிறோம். நாங்கள் விளம்பரப்படுத்துகிற ஜாப்ஸில் ஜாயின் பண்ண நீங்கள் யாருக்கும் பேமெண்ட்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாபோட நம்பகத்தன்மையை நீங்கள் தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்கள் ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் தான் கொடுக்குறோம். ஸோ வாங்க இன்றைக்கான ஜாப் வேகன்சி பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம்.
Heaven Consultancy நிறுவனம் தற்போது டெஸ்க்டாப் சப்போர்ட் இன்ஜினியர் பதவிக்கு நபர்களை தேடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டெஸ்க்டாப் சப்போர்ட் இன்ஜினியர் வேலை இருக்குது, அதுவும் ஃப்ரெஷர்ஸ்க்கு. ஜாப் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை தான். இங்கே பயனர்களுக்கு டெஸ்க்டாப் சப்போர்ட் வழங்கணும், ஹார்ட்வேர் அண்ட் சாஃப்ட்வேர் பிரச்சனைகளை சரி செய்யணும் அண்ட் சிஸ்டம் செயல்திறனை பராமரிக்கணும். ஸோ இந்த ஜாப்ல ஜாயின் பண்ண ஆர்வம் உள்ளவங்க போஸ்ட்ல தெரியிற நம்பரை கண்டெக்ட் பண்ணி இந்த ஜாபை பற்றி வெரிஃபை பண்ணிட்டு ஜாயின் ஆகிக்கோங்க.
அண்ட் நம்ம Jobs to Earn சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க.